கழகத்துடைய செயலாளர்களே, பகுதி கழகத்துடைய செயலாளர்களே, வட்டக்கழக, கிளைக்கழக, ஊராட்சியுடைய செயலாளர்களே, வருகை தந்திருக்கிற கூட்டுறவு சங்கத்துடைய பிரதிநிதிகளே, உள்ளாட்சி அமைப்புடைய முன்னாள் பிரதிநிதிகளே, வருகை தந்திருக்கிற செயல் வீரர்களே, வீராங்கனைகளே, அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு தொண்டனுடைய உயிர் நாடியாக விளங்கிக் கொண்டிருந்த நம்முடைய இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நம்மிடமிருந்து மறைந்து இன்னைக்கு இரண்டாவது பிறந்த நாள் விழாவை நாம் கொண்டாடக்கூடிய நிலையில் இருக்கிறோம். அம்மா அவர்கள் உயிரோடு இருக்கிற போது எந்த அளவுக்கு ஒரு எழுச்சியோடு இருந்து கொண்டாடியனோ அந்த எழுச்சியில் சற்றும் குறைவில்லாமல் இன்னைக்கும் அம்மா அவர்கள் வாழ்ந்து கொண்டு இருப்பதாகவே ஒவ்வொரு தொண்டர்களும் இன்னைக்கு மனதில் வைத்துக் கொண்டுதான் ஒவ்வொரு விழாவிலும் அம்மாவின் ஆசையோடு அம்மாவின் ஆணையோடு என்று நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் அம்மா அவர்கள் இயற்கையாக மரணம் இல்லை பெறவில்லை என்பதுதான் இன்னைக்கு மக்கள் மத்தியிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அடிமட்ட தொண்டர்கள் மத்தியிலும் ஒலித்துக் கொண்டிருக்கிற குரலாக இருக்கிறது. இன்றும் பல பேர் சொல்லிக் கொண்டிருப்பது சதியின் காரணமாக, சூழ்ச்சியின் காரணமாக புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் நம்மிடமிருந்து பிரிக்கப்பட்டிருக்கிறார், அது இறப்பாக இருக்கிறது என்று சொல்லி இன்னைக்கு ஒவ்வொரு தொண்டனும் குமுறி கொண்டிருக்கிற அந்த நல்ல வேளையில் நம்முடைய பிறந்த நாள் விழாவை கொண்டாடுவதற்கு மதுரை புறநகர் மாவட்ட ஆலோசனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பிறந்த நாள்